தெய்வீகமானவர்களே, அன்பு வணக்கங்கள். உன்னை மறந்தால் ஒன்றை பெறலாம், உன்னை இழந்தால் ஒன்றை அடையலாம். எங்களை மறக்கணுமா? எதுக்கு மறக்கணும்? ஏன் மறக்கணும்? எப்படி மறக்கணும்? எதற்காக மறக்கணும்? அதெல்லாம் அவங்களுக்குள்ள கேள்விகள் வரும் இல்லையா? நீங்க என்ன நினைச்சிட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள்னா, நான் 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 எல்லாத்துக்கும் நான் என்ற ஒன்று உங்களை இயக்கி கொண்டிருக்கிறது. இந்த நான் இருப்பதால் உங்களுக்குள்ள இருக்கின்ற ஒன்று உங்களுக்கு புரியாமல் போய்விடுகிறது. இந்த நான் என்ன பண்ணுது? உடம்புக்கு தீனியை தேடுகிறது, உணவை தேடி அலைகிறது. இந்த நான் என்ன பண்ணுது? பணம் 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 ஓடுகிறது. இந்த நான் என்ன பண்ணுகிறது? சிற்றின்பத்திற்காக அலைந்து திரிந்து ஓடுகிறது. இந்த நான் தான் என்ன பண்ணுது? அகங்காரத்தையும் ஆணவத்தையும் தருது. அப்போ இந்த நான் என்பது அந்த ஈகோ இருக்கின்ற வரை உங்களால் ஒன்றை அடையவே முடியாது. இந்த நான் என்பதை வைத்துக்கொண்டு நீங்க எத்தனை கோயில்களுக்கு போனாலும் இறை அருளும் இறை தரிசனமும் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. இந்த நான் இருக்கின்ற வரை உங்களுக்குள் இருக்கின்ற அந்த பிரம்மம், அந்த இறைநிலை, அந்த இறை தரிசனம் உங்களால் பார்க்கவே முடியாது. புறத்திலெல்லாம் பார்க்கறது வேடிக்கை. அதனால எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் உங்களால் ஒன்றை பெறவும் முடியாது, ஒன்றை அடையவும் முடியாது. அப்போ எப்போது இந்த நான் என்பதை மறக்க ஆரம்பிக்கிறீர்களோ, என்னால எதுவும் நடக்கலப்பா, என்னால எதுவும் செய்யலப்பா, நான் இதை செய்யலப்பா, நான் என்பது என்கிட்ட இல்லப்பா, எல்லாம் அவன் செயல், அவன் தான் எல்லாத்தையும் நடத்தி வைக்கிறான், நான் ஒரு கருவி என்ற மனோபாவம் எப்போது வருகிறதோ அப்போது உங்களுக்கு இறை அருளானது கிடைக்க ஆரம்பிக்கும்.
ரமண மகரிஷி கிட்ட பால் பிரிண்டன் என்று சொல்லக்கூடிய வெளிநாட்டு பிரபல எழுத்தாளர் இந்தியா முழுவதும் சுத்திட்டு வந்தார். அவருக்கு கடைசியில ரமண மகரிஷி கிட்ட வந்து கடவுளை காட்ட முடியுமா என்று கேட்டார். அதுக்கு ரமண மகரிஷி என்ன சொன்னாரு, அப்படி மூலையில போய் உக்காந்து நான் யார், நான் ஏன் கடவுளை பார்க்கணும் என்பதை அங்கே சிந்தித்துக் கொண்டு அமர். நான் என்பது யார்? உங்களை நான் செய்த, நான் தான் எல்லாத்தையும் பண்ண, நான் தான் எல்லாத்துக்கும் காரணம், நான் இல்லாத எதுவுமே நடக்கல, இப்படி எவ்வளவு பேசுறீங்க. இந்த நான் யார சொல்றீங்க என்பதை உட்கார்ந்து உள்ள அகவுள் பிரயாணம்னு சொல்லுவாங்க, த இன்னர் டிராவல். அப்படி உள்ள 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 போங்க. இந்த நான் சொல்றீங்க பாரு, நான் ஐஏஎஸ் கலெக்டரு, நான் ஐபிஎஸ், இப்படி எல்லாம் சொல்றீங்கல்ல, இந்த உடம்புல இருக்கிற ஒண்ணு வெளியே போயிட்டா ஐஏஎஸ் கலெக்டர் எப்போ எடுக்க போறாங்க என்ன கேட்பாங்க. எப்ப அந்த பணத்தை எடுக்க போறீங்கன்னு தான் கேட்பாங்க. அப்போ உள்ளுக்குள் இருக்கின்ற அந்த ஆத்மா என்பது என்ன, ஆன்மா என்பது என்ன, உயிர் என்பது என்ன, ஜீவன் என்பது என்ன? என்னைக்காவது அது உட்கார்ந்து ஒரு அஞ்சு நிமிஷம் உள்ளுக்குள்ள போயிருக்கீங்களா? போனது கிடையாது. ஏன்னா இந்த நான் என்பது வெளியே இருந்து கொண்டு உங்களை ஆட்டி படைக்கிறது. வாய்க்கு ருசியா சாப்பிடணும், நல்லா சாப்பிடணும், சாப்பிடுவதற்காக தான் பிறந்தோம், நல்லா தூங்கணும், நல்லா அனுபவிக்கணும். இப்படி ஒன்று இந்த ஐம்புலன்களை உங்களை உள்ளே போக விடாமல் தடுக்கிறது. உள்ளெல்லாம் போகாதுன்னு எல்லா கதவும் சாத்தி வெளியேட்டுன்னு வருது உங்களை. அப்போ உங்களால் உள்ள போகவே முடியல. காலையில் எழுந்ததிலிருந்து இரவு படுக்கிற வரைக்கும் இந்த ஐம்புலன்கள் உங்களை வெளியே இழுத்து கொண்டே இருக்கிறது. நான் பார்த்தேன், நான் பேசினேன், நான் தான் சம்பாதிச்சேன், நான் தான் எல்லாத்துக்கும் பொறுப்பு, இப்படி வெளியே போறீங்க. இந்த நான் என்பதை நீங்கள் இழக்க ஆரம்பித்தால், மறக்க ஆரம்பித்தால், இறை அருள், இறை தரிசனமானது தானாக உங்களுக்குள்ளேயே இருக்கிறது என்பதை உங்களால் நன்றாக புரிந்து கொள்ள முடியும். முடிஞ்ச வரைக்கும் நான் செய்தேன், நான் பார்த்தேன், என்னாலதான் ஆச்சு, இந்த வார்த்தைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிட்டு வாங்க. நான் ஒரு காரண கருவி, அவ்வளவுதான்.
எனக்கும் இந்த செயலுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்ற மனோபாவம் எப்போது உங்களுக்குள் வருகிறதோ அப்போது நானை நீங்கள் மறக்க ஆரம்பிக்கிறீர்கள், இழக்க ஆரம்பிக்கிறீர்கள். நான் மறைந்து உங்களுக்குள்ளே இருக்கின்ற நாத ஓசையானது, நாதனானது உங்களுக்கு கேட்க ஆரம்பிக்கும், உங்களால் பார்க்க ஆரம்பிக்கும் என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். இதுதான் உண்மையான ஆன்மீகம். இந்த ஆன்மீகம் தான் உண்மையானது. இதை தெளிவாக தெரிந்து கொண்டால் எங்கேயும் போக வேணாம், உங்களுக்குள்ளேயே அந்த நான்முகன் இருக்கிறான் என்பது புரிந்துவிடும். அந்த இறை அருளை அடைந்து விடுவீர்கள். புரிஞ்சுதா? சந்தோஷம்.